Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pf சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அவசர பண தேவைகள் இருந்திருக்கலாம். ஸோ அந்த அவசர பண தேவைக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் pfல claim பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ pf சந்தாதாரர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா EPFOல வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் 2 கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pf சம்மந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ pf சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கச்சக்கமாக நிறைய வீடியோ பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு pf சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் போங்க. அதில் pf அப்படின்னு சொல்லி தனியாகவே கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் pf சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pf சந்தாதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பை EPFO தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு pf, அதாவது வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிடிப்பாங்க. ஸோ உங்கள் சேலரிலேருந்து 12% பிடிப்பாங்க. அது போக கம்பெனி, அதாவது நீங்கள் எந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த நிறுவனத்துலேருந்து ஒரு 12% போடுவாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் உங்கள்கிட்ட பிடிக்கிறாங்கன்னா 1000 ரூபாய் வந்து அவங்க போடுவாங்க. ஸோ டோட்டலாக ஒரு 2000 ரூபாய் மாதிரி சேவிங்ஸ் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு மாதமுமே. ஸோ இந்த மாதிரி பிடிக்கக்கூடிய அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எதர்ச்சியாக கம்பல்சரி ஒரு நீடு இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக இருக்கட்டும் அல்லது இல்னஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா pfலேருந்து claim பண்ணுற ஒரு ஆப்ஷன் வந்து 2019லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் அப்பப்போ சில அப்டேட்ஸும் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்கன்னா 16 ஏப்ரல் 2024, அதாவது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. ஸோ இது யாராக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா all region PF commissioners. So எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிருக்காங்க, ஒவ்வொரு ஜோனுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, enhancement in the existing eligibility limit of 68J claims for auto claims processing from 50,000 to 1 lakh அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 68J அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் claim பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வரைக்கும் 50,000 ரூபா மட்டும்தான் நீங்கள் claim பண்ணுற மாதிரி இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50,000 லிமிட்டை 1 லட்ச ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 68J அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இல்னஸ்ங்கிற ஆப்ஷன் நீங்கள் pfல claim பண்ணுறப்ப யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து claim பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 to 40% இந்த மாதிரி அமௌண்ட் மட்டும்தான் claim பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் claim பண்ணலாம். அது எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is informed that the complaint authority has approved in the limit of auto claim settlement under para 68J from 50,000 to 1 lakh and the same had been also deployed in the application software 10 April 2024. This is for information and further necessary action of all அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடியே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரியல. ஸோ அதனால் இது ஒரு சர்க்குலராகவே மேட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ கம்பல்சரி நீங்களும் pf சந்தாதாரராக இருந்தீங்கன்னா இனிமேல் 68J illness option use பண்ணி நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் claim பண்ணலாம். இதுக்கு முன்னாடி 50,000 தான் claim பண்ண முடியும். இப்போ 1 லட்ச ரூபா வரைக்கும் claim பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன் எப்படி நம்ம போய் செக் பண்ணுறதுன்னு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி claim பண்ணுவீங்க. ஸோ claim பண்ணதுமே பார்த்தீங்கன்னா pf claim பேஜுக்கு வந்துடுவீங்க. உங்களோட பாஸ்புக் நம்பர் எல்லாமே போட்டு claim பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா I want to apply for அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் pf advance 31 அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா செலக்ட் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த கம்பெனியோ அந்த கம்பெனி செலக்ட் பண்ணிக்கங்க. எந்த கம்பெனியில் அட்வான்ஸ் எடுத்தாலுமே நீங்கள் வந்து இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டில், அதாவது நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே 1 லட்ச ரூபா வந்து இல்னஸ் ஆப்ஷனுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் purpose for which advance is required அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் நல்லா பார்க்க வேணும். ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. செலக்ட் அட்வான்ஸ் பேரா அப்படின்னு இருக்கும். நம்ம ஆல்ரெடியே பார்த்துருப்போம். ஸோ பேரா பாருங்கள், 68J இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்டர் பேரா 68J அப்படின்னு இருக்கும். இதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இதில் எது 68J அப்படின்னா இல்னஸ் அப்படின்னு இருக்கும். இந்த இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க, claim கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் கிடைக்கும். ஆனால் கம்பல்சரி உங்களோட pf பாஸ்புக்கில் வந்து அமௌண்ட்டு அதிகமாகவும் இருக்கணும், சரிங்களா? ஸோ நார்மலாக எங்கிட்ட 40,000 தான் இருக்குது, நான் 1 லட்ச ரூபா எடுக்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ இருக்கக்கூடிய அமௌண்ட்டில், அதாவது 2 லட்சம் 3 லட்சம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 1 லட்ச ரூபாய் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் 1.5 லட்சமே இருந்தாலுமே நீங்கள் 1 லட்ச ரூபா வந்து இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது போக நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. பவர் கட்டாக, அதுக்கப்புறம் ஹேண்டிகேப் ரெக்யூர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நான் ரெசிப்ட் ஆஃப் வேஜஸ், அதாவது நீங்கள் 2 மாதம் வந்து சேலரி உங்களுக்கு கிரெடிட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நேச்சுரல் கெலமிட்டிஸ், அது அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஹவுஸ் ஏதாவது ரீபில்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸ் இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது போக ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்க குழந்தைகள் அப்படின்னாலுமே, அல்லது நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னாலுமே 84 மாதத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது மேரேஜுக்காக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷன் இந்த மாதிரி ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் claim பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இல்னஸ் 68J பேராவை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஆப்ஷனில் claim பண்ணுறது அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக பார்த்தோம். ஸோ நீங்கள் pf சந்தாதாரராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கம்பல்சரி இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 40,000 to 50,000 மட்டும்தான் இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி எடுக்க முடியும். ஸோ நமக்கு வந்து 4 லட்சம் 5 லட்சம் pfல வச்சுருந்தாலுமே பட் நம்ம 40,000 to 50,000 தான் எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், 2 லட்சத்துக்குள்ள நீங்கள் வச்சுருந்தாலுமே இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி 1 லட்ச ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பல்சரி இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.